மான நிகழ்ச்சிகளை ராங்காக குறிப்பிட்டதுனால தான் நான் இங்கே வந்து உங்களை பேச உங்களோட பேச விரும்புகிறேன். கவர்மெண்ட்டோ கோர்ட்ஸோ organisation like C B I and all that, they have a very important role to play. அவங்க அவங்களுடைய வேலை செஞ்சிட்ருக்காங்க, நல்ல அவங்களுடைய டியூட்டி. அவங்க வந்து நேற்று எங்களை வந்து எங்கள் ப்ரிமிஸ் வந்தாங்க. இந்த ஒரு இது வந்து ஒரு loan related matter. Some years ago Padmavathi Sugars company, நாங்கள்லாம் அப்போ சுகரில் இருந்தனால எங்களுக்கு கொடுத்த ஒரு லோனை அதை திருப்பி கொடுத்தாச்சு, கோர்ட் மூலமாக கொடுத்தாச்சு. இப்போ அதனுடைய டீட்டெயில் கேட்கறதுக்காக தான் சிபிஐ நேற்று வந்தது. We are fully cooperating and they are very good. They are doing their duty and it is their obligation to the society. இந்த மீன்ட்டு அன்னைக்கு ப்ரெஷர் என்னன்னா, மக்களுக்கு ஒரு இம்ப்ரெஷன், ஆறு இடத்துல ஏழு இடத்துல இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க, எல்லாம் டாக்டர் பழனி பெரியசாமியுடைய நிறுவனம், காலேஜஸ்ஸு, ஹோட்டல்ஸு, சுகர் கம்பெனி அப்படின்னு சொன்னால் நீங்கள்லாம் மக்களுக்கு தெரியும். என்னை நான் வந்து உலகம் பூரா எனக்கு ஒரு விசிபிலிட்டி இருக்குது. My investors வந்து ஆல் ஓவர் the world இருக்காங்க, ஃபார்மர்ஸ் என்னை நம்பிட்டு இருக்காங்க, ஆர்கனைசேஷன்லாம் பெரிய. இப்படி இருக்கும் பொழுது ஒரு ராங் நியூஸ் போச்சுன்னா they will think I am முப்பத்தி மூணு வருஷமாக நாற்பது வருஷமாக பிஸ்னஸ் செஞ்சிருந்து நான் என்னமோ தவ த ஒரு தவறான நிலைமையில் போயிட்டுருக்கிறதாக நினைப்பாங்க. உங்களை கூப்பிட்டதுக்கு காரணம் என்னென்னா, டு கிளாரிஃபை, நாங்கள் வந்து செய்கிற தொழிலை சரியாக சிறந்த முறையில் தான் செஞ்சிட்ருக்குறோம். அதில் வந்து ஒரு சில டிரான்சாக்ஷனில் when there is a doubt, sure, government has a right, organization have the right to ask us, and we are answering, we are fully cooperating. But எங்களுக்கும் அந்த பத்மாவதி சுகர் கம்பெனிக்கோ எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அந்த எங்களுக்கு எப்போ ஐஓபியில் நான் வந்து பணம் வாங்கினதாக சொல்கிறாங்க. நான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் பணமே வாங்கினதில்லை, கடனே வாங்கினதில்லை. அப்புறம் ஒன் டுவெண்ட்டி க்ரோர்ஸ் நாங்கள் வாங்கினதாக சொல்கிறாங்க. எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. இது பத்மாவதி சுகர் வாங்கினது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் கடன் வாங்கணும். அந்த சோர்ஸ் எப்படி வந்து எங்களுக்கு தெரியாது. பட் வாங்கி அதை வந்து உடனே திருப்பி கொடுத்துட்டோம். எந்த விதமான ஆர்கனைசேஷனில் எங்களுக்கு அதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. நாங்கள் ஃபுல்லி கோஆப்ரேட் பண்ணி இதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு மக்களுக்கு என்ன செய்யணும்னா, நமது ஆர்கனைசேஷன், எங்கள் ஆர்கனைசேஷனுக்கும் இந்த ஒரு நடந்த கேஸுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை என்பதை குறிப்பிடதான் விரும்புகிறேன். Except that we borrowed the money and we paid the back. இப்போ பணத்தை திருப்பி கொடுத்துட்டோம் பத்மாவதி. அது தவிர்த்து எங்களுக்கு வேறு எந்த விதமான கனெக்ஷன் இல்லை என்பது தான் நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். அதில் வந்து எப்படின்னா, இன்னொன்று வந்து டி இன்னொன்று சொன்னாங்க, டிமானிட்டைசேஷன் பீரியடில் ஐநூறு ஆயிரம் நோ நோட்டெல்லாம் எடுத்து நாங்கள் டிரான்சாக்ட் பண்ணுறோமா, அது மாதிரி நிலைமையில் நாங்கள் இல்லை. அது மாதிரி வேண்டாத இதெல்லாம் ஈடுபடுவதில்லை என்பதையும் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். அப்புறம் நேற்று வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணது வந்து ஸ்டெர்லிங் ரோடுடைய என்னோடய ஆஃபீஸ் ப்ரிமிஸ் தான் பண்ணாங்க. They investigated and they wanted some documents we have given and they are very nice and our people are also cooperating fully. நான் உங்களை எல்லாம் வந்து விரும்பி கேட்கறது என்னென்னா, தயவு செய்து before you publish, remember people like me, எங்களை நம்பிட்டு பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தவறான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஒரு தடவை ஒரு கெட்டமான ஒரு தவறான இது வந்து தான் அதை தான் நினச்சிட்டு இருப்பாங்களுடைய, நாம் செய்கிற நன்மைகள்லாம் தெரியாது. நாங்கள் ஓரளவுக்கு இது வரைக்கும் நல்லா என்னை கோஆப்ரேட் பண்ணியிருக்கீங்க. இந்த சமயத்தில் மட்டும் பல பல செய்திகள் பல இடத்துல தவறான செய்திகள் வந்தது. அது மாதிரி வேண்டாம். அது தயவுசெய்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்கன்ற ரிக்வஸ்ட் வைக்கிறேன். ஸோ that ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ தமிழ்நாடு பூரா நினைப்பாங்க, ஓ டாக்டர் பழனி பெரியசாமி இவ்வளவு ஆர்கனைசேஷனை ஏற்படுத்துறதெல்லாம் தவறான வழியில் தான் வந்தாருன்னு சொல்லுவாங்க. அப்போ இவ்வளோ தூரம் மூணு டெக்கேட் நாலு டெக்கேட் அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்து தொழில் ஆரம்பித்து பல பேர்த்துக்கு பல ஆயிரம் பேருங்களுக்கு வாழ்வு கொடுத்ததுக்கும் முப்பதாயிரம் ஃபார்மர்ஸுக்கு வாழ்வு கொடுக்கறதுக்கும் அப்படிலாம் இது பண்ணுறப்போ இது மாதிரி செய்து போனால் அவங்க நம்ம தவறாக நினைப்பாங்க. அந்த தவறு ஏற்படுத்தக்கூடாது. நீங்கள் ரிப்போர்ட் பண்ணும்பொழுது கொஞ்சம் ஃபேக்டர் வெரிஃபை பண்ணி ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு ஒரு வேண்டிக்கிறது தான் இது. இதன் மூலம் நான் தெரியப்படுத்த இது இதை தெரியப்படுத்த விரும்புகின்றேன். ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தால் சம்டைம் இங்கே எங்கேயும் ஏதோ மிஸ்டேக் ஏற்படுத்தலாம், அதை வந்து கரெக்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் எங்களுக்கு த ரிலேட் இல்லாத ஒரு கம்பெனியை அதை வச்சுட்டு நாங்கள் தான் அந்த இதெல்லாம் செஞ்சுன்னது காட்டுறது வந்து அது நல்லதாக இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
பேரூராட்சி தலைவர்.
இன்றைக்கி உலகத்தில் எடுத்தால் ஒரு நாம் செய்கிற சேவைகளை சேவையில் த தவறுகள் ஏற்படும், இருந்தாலும் நம்மளோட சேவையை வந்து தொடர்ந்து செய்யணும். அது உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் இதை மக்களுக்கு எடுத்து சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கேட்டேன். உங்களுக்கு எதனாச்சும் கேள்வி இருந்தால் கேட்கலாம்.